பிக் பாஸில் டைட்டிலை வின் பண்ண Raju Jeyamohan Cook with Comali ஷோக்கு வந்தது எப்படி, ஏன் தெரியுமா அப்படிங்கிறது குறித்த டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ ரியாலிட்டி ஷோக்களில் பிரபலங்கள் பலருமே கலந்து கொள்றதுக்கு காரணம் அந்த ஷோ மூலியமாக மக்கள்கிட்ட தங்களுடைய திறமையை காட்டுறதுக்காக அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படி மக்கள்கிட்ட அதிகமாய் போய் சேர்க்கிற ஒரு நிகழ்ச்சியாக இந்த பிக் பாஸ் ஷோ வந்துட்டு இருந்துட்டு வருது. இதில் பலருமே கலந்துக்கிட்டு அவங்களுடைய திறமையை வெளிக்காட்டியிருக்கிறாங்க. சின்ன திரையில் சீரியல்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்து பிரபலமானவர் தான் ராஜு ஜெயமோகன். இவர் பிக் பாஸ் 5வது சீசனில் கலந்துக்கிட்டு அதோடைய டைட்டிலையுமே கைப்பற்றினார். அதுக்கப்புறமா பெருசாக ஜொலிப்பாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். பட் அது எதுவுமே நடக்கலை. பிக் பாஸ்க்கு அப்புறமா அவரே எழுதி இயக்கி வெப் சீரிஸையும் வந்துட்டு களமிறக்கினார். பெருசாக அதுவுமே பேசப்படலை. அடுத்ததாக பன் பட்டர் ஜாம் அப்படிங்கிற படத்தில் ஹீரோவாக நடிக்க கமிட் ஆகி நடித்து முடிச்சிருக்கிறாரு. ஆனால் அந்த படமுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணங்கள்னால வெளியாகாமல் இருக்குது. இந்த சூழலில் தான் தன்னை மக்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது. ஸோ அதுக்காகத்தான் நான் குக் வித் கோமாளி ஷோவில் பங்கேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரே பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லியிருக்கிறாரு. எஸ், கண்டிப்பாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா மக்கள் அவங்கள மறந்துடக்கூடாது, அவங்கள ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை தவற விடாமல் வந்துட்டு பயன்படுத்திக்கிறாங்க. சில பேர் வாய்ப்பை தேடி போய் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதே போல் தான் ராஜுவுமே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்கு அப்புறமா மக்கள் தன்னை மறந்துட்டாங்க. ஸோ அதை திரும்பியும் நம்ம ஞாபகப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ குக் வித் கோமாளி ஷோலையுமே பார்த்தீங்கன்னா வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.